அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் டிஏபிஎஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்துவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு பதினோராயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக செலவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள ஓய்வூதிய திட்ட அறிவிப்பு ஏமாற்று வேலை, தேர்தல் வருவதால் அறிவிப்பு வெளியிடுகிறார்கள் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
அவங்க அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஜிஓ போட சொல்லியிருக்காங்க. இது எப்போ தாரம்னு சொன்னாங்க? ஒரு அரசுக்கு ஆயுள் காலம் எத்தனை வருஷம்? ஐந்து ஆண்டுகள். இந்த அரசுடைய ஆயுள் காலம் முடிய போகுது. அப்போ இவ்வளோ நாள் கழித்து அஞ்சு வருஷம் தராமல் இப்போ மட்டும் தாரம்னு சொல்லியிருக்காங்களே, ஏன்? தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னாங்க. சரி, துப்புரவு தொழிலாளருடைய பிரச்சனை என்னாச்சு? இடைநிலை ஆசிரியருடைய ஊழியர்களுடைய பிரச்சனைகள் என்னாச்சு? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய செவிலியர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறார்களே, அவர்களுடைய பிரச்சனை என்னாச்சு?
கடவுள் மறுப்பு கொண்ட திமுக அரசு முழுக்க இந்துக்களுக்கு மட்டும் விரோதமாக இருக்கிறது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக காங்கிரஸ் இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருகிறது. தவெகவுடன் பேச்சுவார்த்தை என்பது வதந்தி என தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் தெரிவித்துள்ளார்.
அப்ப திமுக அவங்க ஏற்கனவே ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டாங்க.
இல்ல இல்ல சார்,
அதாவது தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகுதான் நாங்க வந்து குழு போடுவோம்னு அது வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா?
ஒரு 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 நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் இருங்க சார். எங்க கிட்ட இப்ப கூப்பிடறன்னு இருக்காங்க, டெல்லியில தலைமை கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நாங்க தான் அவசரப்படணும், நீங்களும் அவசரப்படுறீங்க. அடுத்து நெக்ஸ்ட்.
இல்ல, உங்க அவசரத்தை பார்த்து நாங்க வந்து எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
Do, do you have any formal um, talk with the D M K in Delhi headquarters, sir?
Delhi?
Ah.
No, every, every talk will happen only in Chennai.
எப்பாடுபட்டாவது திமுக ஆட்சியை ஒழிப்போம், முடிவு கட்டுவோம் என புதுக்கோட்டையில் நடந்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சபதமேற்றுள்ளார்.
हर मोर्चे पर हर मोर्चे पर डीएमके सरकार विफल गई है।
எப்பாடுபட்டாவது எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியை நாம் ஒழித்தே தீருவோம், முடிவு கட்டியே தீருவோம்.
पूरे भारत में सबसे करप्ट गवर्नमेंट अगर कहीं पर है तो दुर्भाग्य से वो तमिलनाडु में है।
மக்களே, ஒரு விஷயத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒட்டுமொத்த பாரதத்திலையும் எங்கேயாவது மிகப்பெரிய ஊழல் நிறைந்த கட்சி, மிகப்பெரிய ஊழல் நிறைந்த ஆட்சி என்று சொன்னால் அது தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான்.
தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் ரொக்கப்பரிசு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநகராட்சி தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி அறுபத்தி எட்டு இடங்களில் போட்டியின்றி வெற்றி பெற்றுள்ளன. இதில் நாற்பத்தி நான்கு இடங்களில் பாஜக, இருபத்தி இரண்டு இடங்களில் துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா மற்றும் இரு இடங்களில் துணை முதல்வர் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் வென்றுள்ளன. பாஜகவை வைத்து ஆர் எஸ் எஸ் அமைப்பை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய தவறு. அதன் சீருடை மற்றும் பயிற்சிகளை வைத்து துணை இராணுவ படை என அனுமானிக்க வேண்டாம் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். வெனிசுலாவில் நடந்ததைப் போல பாகிஸ்தானுக்கு இராணுவத்தை அனுப்பி மும்பை தாக்குதல் பயங்கரவாதி மசூத் அசாரை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு ஏஐஎம்ஐஎம் தலைவர் ஓவைசி வலியுறுத்தியுள்ளார்.
मुखल्ला के पोर्ट पर बमबारी कर सकता है। मोदी जी, हम आपको कह रहे हैं, आप पाकिस्तान में भिजाकर जो मुंबई की सड़कों पर साजिश करने वाले नाइन इलेवन के जालिम लोग हैं, चाहे वो मसूद अजहर हो या फिर लश्कर तैयबा का वो जालिम शैतान हो, मोदी जी छप्पन इंच का सीना है तो भिजा कर उठाकर लाओ।
வங்கதேசத்தை சேர்ந்த இந்து தொழிலதிபர் ஐம்பது வயதான கொக்கோன் தாஸ் மதவெறி கும்பலால் தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். ஈரானில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தொடங்கிய போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறையில் பலியானோர் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. இஸ்ரேல், அமெரிக்க நாடுகள்தான் தங்கள் நாட்டில் போராட்டங்களை தூண்டி விடுவதாக ஈரான் தலைவர் அயத்துல்லா அலி கோமேனி குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்கள் கடத்தி உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு தாக்குதல் நடத்தியது. பின்னர் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா கைது செய்த நிலையில் இடைக்கால அதிபராக தற்போது இருக்கும் துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் நியமித்தது. வெனிசுலாவின் ஒரே அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மட்டும்தான். அவரை உடனடியாகவும் நிபந்தனையின்றியும் அமெரிக்கா விடுதலை செய்ய வேண்டும் என இடைக்கால அதிபர் டெல்சி தெரிவித்துள்ளார். வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.